வணக்கம், welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. SIPC மாணவர்களுக்கு உண்டான சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களுக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். ஸோ இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, டே 49ல வந்து ரோந்து வாகனம் என்னும் சீரியஸ்ல எஸ்ஐ மாணவர்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு தேர்வு கண்ணோட்டத்தில் இருக்கிற கருத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ வாங்க, டே 49ல இருக்கிறோம். இதுல டயாகாந்தம் பாராகாந்தம் என்ற ஒரு முக்கியமான தகவல் இருக்கு இல்லையா? அந்த முக்கியமான தகவலை நம்ம அதில் பார்க்கலாம். ஏன்னா தேர்வு கண்ணோட்டத்திலிருந்து ப்ரீவியஸ் இயர்ல அதிகப்படியாக கேள்விகள் இதிலிருந்து கேட்கப்பட்டிருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன சார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அதை பற்றின இன்ட்ரோ பார்த்துடலாம். ஏன்னா காந்தம்னா என்னன்றதை தெரிஞ்சுக்கினாதான், காந்தம்னா ஒன்று தான் காந்தம், ஒரே துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும், வெவ்வேறு துருவங்கள் ஒன்றை ஒன்று இழுக்கும், இது மாதிரிலாம் எல்லாருக்கும் தெரியும். ஸோ தேர்வு கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? என்னன்னா, magnetite is after name of the boy Magnus. இதை பற்றின ஒரு பின்புல கதைகள் எல்லாருக்குமே தெரியும். மேக்னஸ் என்ற ஒரு சிறுவன், அது எத்தகைய சிறுவன் அப்படின்னா, ஆடு மேய்க்கும் ஒரு சிறுவன் வந்து அந்த இயற்கையா இருக்கிற காந்த பாறை, இயற்கை காந்தத்துக்கு எக்ஸாம்பிளா நம்ம சொல்லலாம். அது அந்த கோலுக்கு மேல ஒரு மெட்டலால சுத்தப்பட்டிருக்கு இல்லையா? இப்போ நம்ம லத்திக்கு கூட பார்க்கும்பொழுது ஒரு மெட்டலால சுத்தப்பட்டிருக்கும். அது போலதான் அதை எதிர்பாராத விதமா அந்த பாறை மேல வைக்கும் பொழுது அதை அப்படியே பிடிச்சிட்டு நிற்கும். ஸோ அப்படி அதை பார்க்கும் பொழுது அதை எக்ஸைட்மெண்ட்ல, ஓ இதுதான் காந்தம் அப்படின்றது எல்லாருனாலையும் அறியப்படும். ஒன்று, இந்த மேக்னஸ்ன்றவங்களுடைய நேமால வைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு தகவல் கூறப்படுது. அது இல்லாம the name is also supposed to come after the name of the place Magnesia in which it was found. அதாவது அந்த ஊரினுடைய பெயர் இருக்கு இல்லையா, இப்பாறைகள் கண்டறியப்பட்ட மெக்னீசியா என்ற ஊரின் பெயராலும் இப்பெயர்கள் வந்திருக்கலாம் என்று கருதப்படுது. ஸோ மேக்னெட்டுக்கு ஏன் மேக்னெட் அப்படின்ற ஒரு பெயர் வந்ததுக்கு உண்டான ஒரு வரலாற்று பின்புலமா இருக்கிற ஒரு இரண்டு விதமான தகவலை நம்ம பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாம magnetite the ore with attracting property was found in that region. காந்த தன்மையுடைய தாது வந்து மேக்னடைட் என்று அழைக்கப்படுது. காந்த தன்மையுடைய தாது, இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், தெளிவுபடுத்திங்க. காந்த தன்மையுடைய தாதுக்கு என்ன பேரு? மேக்னடைட். ஸோ இதை பத்தி நம்ம பார்த்தாச்சு.
சரி சார், அப்ப அந்த சிறுவன் தான் காந்தத்தை பத்தினு எல்லாத்தையுமே உருவாக்குனாரானா? கிடையாது. அது ஒரு கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு காரணமாக இருந்தாரா ஒழிய, இந்த வில்லியம் கில்பர்ட் என்றவர் தான் காந்தவியல் மேக்னட்டிசம் என்ற ஒரு பொருள், எந்த ஒரு பிரிவு உருவாகிறதுக்கு இவர் தான் காரணமா அமைகிறாரு. படிப்பு அந்த ஒரு கான்செப்ட் அதான் அந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். William Gilbert laid the foundation for the magnetism. He suggested that the earth as a giant bar magnet. இவர் என்ன சொல்றாரு? புவி மிகப்பெரிய காந்தம் என்ற ஒரு வலியுறுத்தல முன்வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம he was the first man who performed the systematic research on the properties of the leadstone magnetic iron ore. முதன் முதல்ல காந்தக்கல்ல, காந்தத்தினுடைய இரும்பு தாது குறித்த முறையான ஆய்வினை மேற்கொண்டு தன்னுடைய கண்டுபிடிப்புகளான இது எல்லாத்தையும் அதன் நூல், எந்த நூல் அது? த மேக்னடைட் என்ற ஒரு நூல்ல அவருடைய கண்டுபிடிப்புகளை திரட்டி வெளியிடுறாரு. இவருடைய இந்த வெளியீடின் அடிப்படையில தான் காந்தத்தினுடைய பயன்பாடுகள், காந்தத்தை வைத்து அந்த காந்தத்தை கொண்டு மின் காந்தமா மின்சாரத்தை செலுத்துவதன் மூலமா எப்படியெல்லாம் செய்யலான்ற ஒரு ஃபண்டமெண்டலான ஒரு ஃபவுண்டேஷனுக்கு இவர் தான் ஒரு முக்கியமான காரணமா அமைகிறாங்க. இதுவரையும் நம்ம பார்த்துருக்கோம். இதுல இயற்கை காந்தம் இருக்கு, செயற்கை காந்தம் இருக்கு. அந்த செயற்கை காந்தங்கள் தன்னுடைய காந்த பண்புகளை தக்க வைத்துக் கொள்ளும் பண்பின் அடிப்படையில என்னன்னு பிரிக்கலாம். செயற்கை காந்தங்களை மேலும் நிலையான காந்தம், தற்காலிக காந்தம் எல்லாம் நம்ம பிரிக்கலாம். அப்போ இந்த தற்காலிக காந்தம், நிலையான காந்தம் எல்லாம் காந்தத்தை எப்படி உருவாக்குறோம்? காந்த புலத்தில் வைக்கப்படும் பொழுது அது காந்தமா மாற்றப்படுது, அதிக செறிவு கொண்டதா மாற்றப்படுது. இதுக்கு வந்து தேனிரும்பு என்ற ஒரு பொருள் வந்து பயன்படுது. சரி, இதெல்லாம் ஓகே. அப்ப இந்த காந்த புலத்துல வைக்கப்படும் போது இந்த மாற்றத்தை நம்ம உணர்றோம். சின்ன ஒரு எடுத்துக்காட்டை நம்ம என்ன சொல்றோம்னா, இப்ப காந்தத்தை நம்ம பாக்கெட்ல வச்சுட்டு இருக்கோம்னு வச்சுக்கலாமே, காந்தத்தை கூட நம்ம சின்ன சின்ன காயின்ஸு, அது கவரக்கூடிய சின்ன பின்னு, இது மாதிரிலாம் இருக்குன்னா, காந்தத்தை பிரிச்சுட்ட போது கூட காந்தம் வந்து இன்னொரு சின்ன பொருள் அப்படி ஒட்டினா ஒட்டி இருக்கும், கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும். அந்த காந்த புலத்தினுடைய தாக்கம் கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும். நான் சொல்றது புரியுது இல்லையா? அது போலதான் இந்த காந்த புலத்துல பொருள் வைக்கப்படும் பொழுது அது ஒரு சில பண்புகளை வெளிப்படுத்தும். அந்த வெளிப்படுத்துற பண்புகளின் அடிப்படையில மூன்று வகைகளா வகைப்படுத்துறாங்க. டயாகாந்தம், பாராகாந்தம், ஃபெர்ரோகாந்தம் என்று வகைப்படுத்தப்படுது. ஸோ இதுல இருந்து அதிகப்படியா கேள்விகள் வருது. எதனா ஒரு உதாரணத்தை கொடுத்துட்டு எவ்வகையான காந்தத்திற்கு எடுத்துக்காட்டு, டயா, பாரா, ஃபெர்ரோ இவற்றில் ஏதும் இல்லை, இது மாதிரி கேள்விகள் அமையும் போது கொஞ்சம் நெருடலான சூழல் ஏற்படுது. அதை ரொம்ப தெளிவா நம்ம விளக்கிடலாம். வாங்க அதை பத்தி நம்ம பார்க்கலாம். நான் என்ன சொன்னேன்?
காந்தப்புலத்தில் வைக்கப்படும் பொழுது based on their behavior in a magnetic field they can be classified as a below. அது வெளிப்படுத்தும் பண்புகளின் அடிப்படையில், காந்தப்புலத்தில் வைக்கப்படும் போது வெளிப்படுத்தும் பண்புகள் அடிப்படையில் டயா, பாரா, ஃபெர்ரோ காந்தம் என்று மூன்று வகைகளா வகைப்படும். ஸோ முதற்கட்டமா இந்த டயா மேக்னெட்டிக் மெட்டீரியலை பற்றி நம்ம பார்த்துடலாங்களா? என்ன சார் அது அப்படின்றத. ஃபர்ஸ்ட் சீரான காந்தப்புலத்தில் வைப்பாங்க. அதுக்கடுத்து சீரற்ற காந்தப்புலத்தில் வைப்பாங்க. அது எந்த திசையில காந்தமா மாறுது? காந்தப்புலத்தின் திசையிலேயே காந்தமா மாறுதா, இல்ல காந்தப்புலத்தின் திசைக்கு எதிர் திசையில காந்தமா மாறுதா? அடுத்து குறைந்த அந்த காந்தப்புலத்திலிருந்து அதிகமான காந்தப்புலத்துக்கு அது நகர்த்தப்படுதா, இல்ல அதிகமான காந்தப்புலத்திலிருந்து குறைவான காந்தப்புலத்திற்கு வருதா? இதை பேஸ் பண்ணி தான் டயாகாந்தம், ஃபெர்ரோ காந்தம், பாராகாந்தம் என்ற மூன்று வகைகளை வகைப்படுத்தும். ஒருவேளை அது வெப்பப்படுத்தும் போது ஒரு காந்த தன்மையிலிருந்து மறு காந்த தன்மைக்கு மாறுதா? டயாலேருந்து பாராவுக்கோ, பாராவிலேருந்து ஃபெர்ரோக்கோ மாற்றம் அடைகிறதா? அப்படி மாற்றம் அடைஞ்சா அந்த வெப்பநிலைக்கு பெயர் என்ன? இதை மட்டும் தெரிஞ்சுக்கினா தேர்வு கண்ணோட்டத்துல இதை தாண்டி எதுவுமே இதுவரை கேட்கப்படலை, இதுக்கு மேலும் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அல்ல. இதை நம்ம ரொம்ப தெளிவாக பார்த்துக்கணும். அதை பற்றி நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் டயா மேக்னெட்டிக்கை பற்றி நம்ம பார்த்துடலாம். டயாகாந்த பொருட்கள் நான் சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் எதில் வச்சு செக் பண்ணுவாங்க? சீரான காந்தப்புலத்தில் அது என்ன பண்புகளை வெளிப்படுத்துது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். When you suspended in an external uniform magnetic field, they will align themselves perpendicular to the direction of the magnetic field. சீரான காந்தப்புலத்தில் அது தொங்க விடப்படும் பொழுது காந்தப்புலத்தின் திசைக்கு செங்குத்தான திசையை தான் அது நிற்கும். சரி, ஃபர்ஸ்ட் சீரான காந்தப்புலத்துல வச்சாச்சு. அடுத்து சீரற்ற காந்தப்புலத்துல வைக்கப்படும் பொழுது வலிமையானதிலிருந்து வலிமை குறைந்ததிலிருந்து அதிகமா போதா, வலிமை அதிகமானதிலிருந்து இல்ல குறைந்ததுக்கு வருதா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. இரண்டாவதா என்ன பண்புகளை வெளிப்படுத்துது? They have a, சரிங்களா, tendency to move away from the stronger part to the weaker part when suspended in non uniform magnetic field. Non uniform magnetic ஃபீல்டில் வைக்கப்படும் பொழுது அது என்ன பண்ணுது? வலிமை மிகுந்த பகுதியிலிருந்து, ஹை லெவல்ல இருந்து எந்த லெவலுக்கு வருது? லோ லெவலுக்கு வருது. உயர்ந்த காந்தப்புலத்தில் இருந்து, வலிமை மிகுந்த பகுதியிலிருந்து வலிமை குறைந்த பகுதியை நோக்கி அது செல்லுது. இரண்டாவது பண்புகள். ஃபர்ஸ்ட் சீரற்ற காந்தப்புலத்துல எந்த திசை, பேரலா பர்பண்டிகுலரா? நான் யூனிஃபார்ம் மேக்னெட்டிக் ஃபீல்டில் பார்க்கும்பொழுது ஹைலிருந்து லோ வருதா, லோல இருந்து ஹை போகுதா? ஸோ இதை பற்றி மட்டும் நம்ம பார்க்குறோம். நெக்ஸ்ட்டு சரிங்களா? எந்த திசையில அது காந்தமா மாறுது? இப்போ காந்தம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதனுடைய காந்த புலம் எப்படி இருக்குது அப்படின்னும் போது எந்த திசையில வந்து காந்தமா மாறுது அப்படின்னா, they get magnetized in direction opposite to the magnetic field. அப்போ மேக்னெட்டிக் ஃபீல்டு காந்தப்புலத்தின் திசைக்கு எதிர் திசையில் தான் காந்தமாக மாறுகிறது. எதிர் திசைன்னு தெரிஞ்சாயிடுச்சு. அதுக்கடுத்து இதுக்கு உண்டான எடுத்துக்காட்டுகளை நம்ம பார்க்குறோம். எது எல்லாமே டயா காந்த பொருட்களா இருக்கு? பிஸ்மத். பிஸ்மத் என்பது என்னது? வயிற்றுப்போக்கிற்கு மருந்தாக பயன்படுகிறதுன்னு நம்ம பார்ப்போம். சரிங்களா? அப்போ தாமிரம், பாதரசம், தங்கம், bismuth, copper, mercury, gold, water, alcohol, air, hydrogen இது எல்லாமே எதுக்கு எக்ஸாம்பிளா பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தா டயாகாந்த பொருள்களுக்கு எடுத்துக்காட்டுகளா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இது ஒரு வேளை வெப்பப்படுத்தினா எதனா மாற்றம் ஏற்படுதா அப்படின்னா, magnetic character of this substance is not affected by the external temperature. வெளிப்புறத்திலிருந்து ஏற்படுத்தும் வெப்பத்தின் காரணமாக எவ்விதமான மாற்றங்களையும் இது ஏற்படுத்துவது அல்ல. அப்ப இதுவரை நம்ம எதை பார்த்தாச்சு? முழுக்க முழுக்க டயாகாந்த பொருள்லாம் என்ன, அது என்னென்ன பண்புகளை வெளிப்படுத்துது நம்ம பார்த்தாச்சு. இப்ப டயாகாந்த பொருள் முழுமையா நமக்கு புரிஞ்சிடுச்சுன்னா பாராகாந்தம் ரொம்ப ஈஸி. டயாகாந்தத்தை ஒரு தடவை அப்படியே ஃபுல் ரிவிஷன் மாதிரி சொல்லிடுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் யூனிஃபார்ம் மேக்னெட்டிக் ஃபீல்டு, சீரான காந்த புலத்துல வைக்கப்படும் பொழுது அது செங்குத்தானி, பர்பண்டிகுலர். அதுக்கடுத்து சீரற்ற காந்தப்புலத்துல வைக்கப்படும் பொழுது அது எந்த திசையில வறுமை அதிகமா இருக்கிறதுல இருந்து குறைவான பகுதிக்கு செல்லுது. அதுக்கடுத்து அது காந்தப்புலத்துக்கு எதிர் திசையில தான் காந்தமா மாறுது. அது மட்டும் இல்லாம வெப்பத்தின் காரணமாக எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்துவது கிடையாது. ஸோ இதுக்கு அப்படியே ஆப்போசிட் ஆனதுதான் டயாகாந்தம். அது செங்குத்துனா இது எப்படி இருக்கும்? இணையா இருக்கும், பேரலா இருக்கும். அது ஹைல இருந்து லோக்கு வந்துச்சுன்னா இது லோல இருந்து ஹைக்கு மாறும். காந்தப்புலத்தின் திசைக்கு எதிர் திசையில காந்தமா மாறுச்சுன்னா அது காந்தப்புலத்தின் திசையிலேயே காந்தமா மாறும். ஸோ எது? பாராகாந்தம். டயாகாந்தத்துக்கு அப்படியே ஆப்போசிட் ஆனது. அதை பத்தி பார்த்துடலாங்களா? பாராகாந்த பொருட்கள், சரிங்களா? அதை பத்தி பார்த்துடலாம் வாங்க. Paramagnetic materials when suspended in an external uniform magnetic field, they will align themselves parallel to the direction of the magnetic field. காந்தப்புலத்தின் திசைக்கு இணையாக நிற்கும். சரிங்களா? அது பர்பண்டிகுலர்னா இது பேரலல். அதுக்கடுத்து they have a tendency to move from weaker part to stronger part when suspended in a non-uniform magnetic field. சீரற்ற காந்தப்புலத்தில் வைக்கப்படும் பொழுது அது டயா வந்து ஹையிலிருந்து லோக்கு வந்தா இது லோல இருந்து ஹைக்கு போகும். வலிமை குறைந்த பகுதியிலிருந்து வலிமை மிகுந்த பகுதிக்கு நகரும். இது புரிஞ்சாச்சுங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்? They get magnetized in the direction of the field. எந்த காந்தப்புலத்தின் திசை எந்த திசை இருக்கோ அதே திசையில தான் காந்தமா மாறும். அது எதிர் திசை, இது அதே திசை. காந்தப்புலத்தின் திசையிலேயே காந்தமாக மாறும். அதுக்கடுத்து இதுக்கு உண்டான எக்ஸாம்பிள் தான் நம்ம பார்த்துட்டு போறோம். Example for paramagnetic substances are aluminium, platinum, chromium, oxygen. அதுக்கடுத்து வேற என்ன இருக்கு? Manganese, solution of salt of nickel and iron. அதான் இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். Aluminium, platinum, oxygen, manganese, chromium போன்ற உலோகங்களும் நிக்கல் மற்றும் இரும்பின் உரும்பு கரைசல்கள், உப்பு கரைசல்கள் பாராகாந்த பொருள்களுக்கு எடுத்துக்காட்டா பார்க்கப்படுது. இதுவும் வெப்பப்படுத்தும் போது எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படின்னா அது ஏற்படுத்தாது. இது கம்பல்சரி ஏற்படுத்தும். இவ்வகை பொருட்கள் காந்த பண்புகளை வெப்பப்படுத்தினா மாற்றம் அடையும். Magnetic character of the substances is affected by the external temperature. அது அஃபெக்ட் ஆகாது, இது அஃபெக்ட் ஆகும். ஸோ இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? டயா காந்தத்திற்கு டயா காந்த பொருளுக்கு அப்படியே ஆப்போசிட் ஆனது தான் பாராகாந்தம்ன்றதை நம்ம பார்த்துக்கிறோம். அப்போ ஃபெர்ரோ காந்தம்ன்றது பாராகாந்தத்துக்கு ஆப்போசிட் அமைனா கிடையாது. பாராகாந்தம் என்ன இருக்கோ அதுவே தான் ஃபெர்ரோ காந்தமும் இருக்கும். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் மாறும். என்ன மாறும் அப்படின்னா வெப்பப்படுத்தும் போது ஏற்படும் மாற்றம் மட்டும்தான். அது அப்படியே பாராகாந்தமா மாறிடும். ஸோ அதை பத்தி நம்ம பார்த்துடலாங்களா? வாங்க. ஃபெர்ரோகாந்த பொருட்கள், ஃபெர்ரோ மேக்னெட்டிக் மெட்டீரியல் சீரான காந்தப்புலத்தில் தொங்க விடப்படும் பொழுது அது என்ன பண்ணும்? பாராகாந்தம் எப்படி இருக்கும்? ஃபுல்லாமே இணையா இருக்கும். அதே தான் இணையாக வந்து நிற்கும். ஃபுல்லாமே பேரலா தான் இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து இது அந்த பாரா மேக்னெட்டிக் மெட்டீரியல் எப்படி இருந்துச்சு? லோல இருந்து ஹைக்கு போச்சுங்களா? இதுவும் அதே தான். என்னது? Weaker part to the stronger part when suspended in non uniform magnetic field நம்ம பார்க்குறோம். சீரற்ற காந்தப்புலத்தில் வைக்கப்படும் பொழுது குறைந்த பகுதியிலிருந்து வலிமை மிகுந்த பகுதிக்கு வந்து அதை நோக்கி நகரும். அதே போல காந்தப்புலத்தின் திசையிலேயே பாராகாந்தம் ஆகும்போது ஃபெர்ரோகாந்தமும் காந்தப்புலத்தின் திசையிலேயே தான் மாறும். அப்ப என்னது? காந்தப்புலத்தின் திசையிலேயே they get strongly magnetized in the direction of the field, magnetic ஃபீல்டுல தான் அதுவும் ஆகும்.
அதே போல இதுக்கு என்னென்னலாம் எக்ஸாம்பிள் இருக்கு? Ferromagnetic substance are iron, cobalt, nickel, steel, their alloys. அதனுடைய உலோக கலவைகளும் இதுக்கு எக்ஸாம்பிளா பார்க்கப்படுது. வெப்பப்படுத்தினா அது மாறுது சார். ஆமா, இதுவும் மாறும். கங்கா சந்திரமுகியா மாறுறது போல ஃபெர்ரோ காந்தம் பாராகாந்தமா மாறிடும். அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். நான் சொன்னேன் இல்லையா, Magnetic character of these substances is affected by external temperature. When they are heated, they become paramagnetic. இது வெப்பப்படுத்தும் போது மாறும் மாறும், ஆனா என்னவா மாறும்? பாராகாந்தமாவே மாறிடும் ஃபுல்லாவுமே. சரி, அப்போ இந்த ஃபெர்ரோகாந்தம் பாராகாந்தமா மாறுது இல்லையா, அந்த வெப்பநிலைக்கு பேரு கியூரி வெப்பநிலைன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம ஒரு பால் கூட கொதிக்க வைக்கிறோன்னா வெப்பப்படுத்தினோடனே பொங்கி வந்துடாது. ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் போக போக தான் பொங்கி வந்துடும். சரிங்களா? பொங்கி கீழே போகும். அது போலதான் அந்த வெப்பப்படுத்தும் போது எந்த வெப்பநிலையில ஃபெர்ரோ வந்து பாராவா மாறுதோ அந்த குறிப்பிட்ட டெம்பரேச்சருக்கு பேர் தான் கியூரி வெப்பநிலைன்னு நம்ம சொல்றோம். அது போலதான் அதை இந்த இடத்துல நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? என்னது? எந்த ஒரு ஃபெர்ரோ வெப்பநிலையில் காந்த பொருள் பாராகாந்த பொருளாக மாற்றமடைகிறதோ அந்த வெப்பநிலை கியூரி வெப்பநிலை என்று அழைக்கப்படுகிறது. கியூரி என்பது என்னது? கதிரியக்கத்தை அளவிடும் தொன்மையான அலகு. சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம அணுக்கரு இயற்பியல்ல ஒரு பாயிண்டா வரும், தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து காந்தப்புலம் காந்தப்புலம் சொல்றீங்களே சார், அது எப்படி சார் அறியறது, அதுனா என்ன சார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? காந்தப்புலம் என்பது காந்தத்தை சுற்றி காந்த விளைவு அல்லது காந்த விசை உணரப்படும் பகுதி என்று வரையறுக்கப்படுகிறது. இதை ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க தேவையில்ல. நான் சொல்றதை ஒரு இமேஜின் மட்டும் பண்ணிங்க. இதுதான் ஒரு காந்தம்னு வச்சுக்கலாமே. நார்த் போல் சவுத் போல்னு இருக்கு அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாமே. இதுல இது ஒட்டுற மெட்டல் இருக்கிற ஒரு காயின்ஸ் எப்படி ஒட்டுரும், ஒட்டிக்கும். இந்த காயின்ஸ் ஒட்டி இருக்கு இல்லையா, அதுவும் கூட எப்படி ஒட்டுரும், அதுவும் ஒட்டிக்கும். அது போல காயினுக்கு காயின் ஒட்டிட்டே போகும்போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல இந்த காயின் வந்து ஒட்டாது, அப்படியே கீழே வந்து விழுந்துரும். அப்ப என்ன அர்த்தம்? இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு இப்படி இருக்கு இல்லைங்களா, காந்த விசை கோடுகள் இருக்கு இல்லையா, அது போல இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு எது வரையும் இருக்கு அப்படின்னா இந்த எட்ஜு வரையும் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த எக்ஸ்பெரிமெண்ட் உங்களுக்கு புரியுது இல்லையா? ஸோ அதே போலதான் என்னது உணரப்படும் பகுதி, அதுதான் காந்தப்புலம் நம்ம சொல்றோம். காந்தப்புலம் என்பது காந்தத்தினை சுற்றி காந்த விளைவு எவ்வளவு எஃபெக்ட் இருக்கு, இல்லைன்னா அது நம்ம உணரலையே, ஓ இங்கதான் ஒட்டுது, இல்லை விளக்கக்கூடிய பகுதின்னு நம்ம சொல்லலாம். அப்போ உணரப்படும் பகுதி என்று வரையறுக்கப்படுகிறது. சரி சார், இதை அப்படியெல்லாம் டச் பண்ணி ஒரு ஒரு தடவை பார்த்துட்டு இருக்க முடியாது, இதுக்கு அளக்கிறதுக்கு உண்டான உபகரணங்கள் இருக்கா அப்படின்னா இருக்கு. அதான் என்னது இது டெஸ்லா என்ன யூனிட்ஸால இதை அளக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது டெஸ்லா அல்லது காஸ் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. ஒரு டெஸ்லா ஈக்குவல் டு எத்தனை காசுக்கு சமம்? கிட்டத்தட்ட 10,000 காசுக்கு சமமாக வரையறுக்கப்படுது. ஸோ இது ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்.
ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த டாபிக் டயாகாந்தம், பாராகாந்தம், ஃபெர்ரோகாந்தம், அதனுடைய அலகுகள், காந்தத்தினுடைய ஒரு தொடக்கம், இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ thanks for வாட்சிங் this video. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான அட்மிஷன் போயிட்டு இருக்கு. மேலும் தகவல் அறிந்து கொள்ள ஸ்கிரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.